உன்னத வழி என்ற புத்தரின் போதனை அனுத்தரிய சுத்தம் எனப்படும் ஆறு உன்னதமான விஷயங்களை பற்றி பேசுகிறது. உலகில் மக்கள் சாதாரணமாக எதை காண்கிறார்களோ, கேட்கிறார்களோ, அடைகிறார்களோ, பயிற்சி பெறுகிறார்களோ, சேவை செய்கிறார்களோ அல்லது நினைக்கிறார்களோ அனைத்தும் சாதாரணமானவை. இவை பிறவி சுழற்சியில் இருந்து விடுபட உதவாதவை. ஆனால் புத்தர் நமக்கு ஆறு உன்னதமான விஷயங்களை காட்டுகிறார். முதலாவது உன்னதமான காட்சி. மக்கள் ராஜாவின் யானை, குதிரை, மாணிக்கம் போன்றவற்றை பார்க்கலாம் அல்லது இயற்கை அழகை பார்க்கலாம். சிலர் தவறான கருத்துக்களை உடைய ஆச்சாரியர்களை பார்க்கலாம். இவை அனைத்தும் சாதாரணமானவை. ஆனால் புத்தரையோ அல்லது அவரது சீடரையோ பார்ப்பதே உன்னதமான காட்சி. இது மனதை தூய்மை செய்யும், துக்கத்தை நீக்கும், நிர்வாணத்தை அடைய வழி செய்யும். இரண்டாவது உன்னதமான கேள்வி. மக்கள் இசை, பாட்டு போன்றவற்றை கேட்பது சாதாரணம் அல்லது தவறான போதனைகளை கேட்பது சாதாரணம். ஆனால் புத்தரின் தர்மத்தை கேட்பதே உன்னதமான கேள்வி. இந்த தர்மம் மனதிலுள்ள அழுக்குகளை நீக்கி பிறவி துன்பத்திலிருந்து விடுவிக்கும். மூன்றாவது உன்னதமான லாபம். மக்கள் மனைவி, மகன், மகள், செல்வம் போன்றவற்றை பெறுவது சாதாரண லாபம். புத்தரின் ஞானத்தில் உறுதியான நம்பிக்கை வைப்பதே உன்னதமான லாபம். இந்த நம்பிக்கைதான் நம்மை சரியான பயிற்சியில் ஈடுபடுத்தும். நான்காவது உன்னதமான பயிற்சி. மக்கள் யானை ஓட்டுதல், வில்லாடுதல் போன்றவற்றில் பயிற்சி பெறலாம். ஆனால் புத்தர் வகுத்து தந்த தர்மத்தில் உயர்ந்த நல்லொழுக்கம், மன ஒருமைப்பாடு மற்றும் ஞானம் ஆகியவற்றில் பயிற்சி பெறுவதே உன்னதமான பயிற்சி. இதுவே நம்மை விடுதலை பாதையில் நடத்தும். ஐந்தாவது உன்னதமான சேவை. மக்கள் ராஜா அல்லது இல்லத்தாருக்கு சேவை செய்வது சாதாரணம். தவறான போதனையாளர்களுக்கு சேவை செய்வது சாதாரணம். ஆனால் புத்தருக்கோ அவரது சீடருக்கோ சேவை செய்வதே உன்னதமான சேவை. இந்த சேவை மனதிலுள்ள ஆசை, வெறுப்பு, மயக்கம் ஆகியவற்றை அழிக்கும். ஆறாவது உன்னதமான நினைவு. மக்கள் தாம் அடைந்த லாபங்களைப் பற்றி நினைப்பது சாதாரணம். புத்தரின் குணங்களை நினைப்பதே உன்னதமான நினைவு.
இந்த நினைவு மனதை அமைதிப்படுத்தி துக்கத்தை நீக்கி விடுதலை பாதையில் செலுத்தும். இந்த ஆறு உன்னதமான விஷயங்களும் நமது மனதை தூய்மை செய்து பிறவி சுழற்சியாகிய சம்சாரத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழியாகும். இவற்றில் ஈடுபடுபவர்கள் கவனத்தோடும் முயற்சியோடும் இருப்பார்கள். அவர்கள் துக்கம் அடியோடு நீங்கும் இடத்தை அடைவார்கள்.